This video sponsored by Buymote E-Shopping. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட்டியார் பொண்ணு சுசீலா, வயது 26. இது பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம். இந்த பொண்ணு ஏற்கனவே போட்டிருந்தேன், ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க, ரிப்ளை கொடுக்காம இருக்குது. ஓகே நண்பர்களே, உங்களால் மறுமணம் ஏற்கனவே நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன். ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க, ஆனால் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டேன். வரதராஜன் சார்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாம், ஓகேங்க சார், நீங்கள் சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். விஸ்வகர்மா பொண்ணு பார்த்தீங்கன்னா கரூர். இந்த பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கு. சுத்த ஜாதகத்தில் ஒரு 3 பேர் கேட்டிருந்தாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒன்றான வீடியோவை கூட எழுதிருக்கலாம். பவித்ரா, வயசு 24, கல்வி தகுதி குலாளர். மறுமணம். நாயுடுவில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க, அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தெரியாமல் போயிடுது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தான் போட்டுருக்கலாம், உங்களுக்கு வராமல் போயிடும். அதுதான் உண்மை. நிறையா பேர் பார்க்குறாங்க, கேட்குறாங்க, மறுபடியும் அடுத்தது வீடியோ போடும்போது அவங்க அதை அதுக்கு அது அவங்க நோட்டீஸ் போர்டில் போகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே நம்மளே முடிஞ்ச வரைக்கும் 100% சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேட்குறீங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு உண்டான வரன் போடும்போது பார்க்காம விட்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, 100% சப்ஸ்கிரைப் ரன்னிங்லேயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கலாம் வேண்டாம். இது பார்த்திங்கன்னா ஜெயக்கொடி, வயசு படிப்பு எல்லாம் இருக்குது. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் டீட்டெயில் கொடுத்துட்றேன், எந்த பொண்ணு என்னங்கிறத டீட்டெயில் கொடுத்துட்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.